வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi TV channel நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, மகரம் பொறுமை, பொறுமை மட்டுமல்ல சிறப்பு, சிறப்பு மட்டுமல்ல, எதை சாதிக்கணும், எந்த இடத்துல என்ன பேசணும், எந்த பேசை சொல்லுக சொல்லை பிரிதிரு சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. ஒரு சொல்கிற சொல்லை எந்த இடத்துல வச்சு சொல்லணுமோ அந்த இடத்துல வந்து சொன்னால் அது வெற்றியை கொடுக்கும் என்பது அதனுடைய பொருள். அதுக்கு உட்பட்டவர்கள் மகர ராசி நேயர்கள். அந்த கருத்து ஆளுமைக்கு உட்பட்டவர்கள் மகர ராசி. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் செல்ஃபிஷ் இருக்கணும்ல, அது கொஞ்சம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் இடையில இன்னொன்று என்ன இருக்குது? ஏழரை சனீஸ்வரர். ஏழரை சனீஸ்வரர் அவரும் இருக்கார்ல, அவருக்கு முடிய போகிறார். உங்களுக்கு உங்கள் கணக்கு முடிக்க போகிறார். ஏழருடைய கணக்கில் முடிக்கக்கூடிய நேரத்துக்கு வந்துட்டார். அதனால் நிச்சயமாக இந்த சனீஸ்வரனுடைய வக்கரம் பார்த்தீங்களா, சனின்னு சொல்லக்கூடாது பாருங்க, ஐயா எப்படி சொல்ற, சனீஸ்வரர். இந்த சனீஸ்வரருடைய வக்கரம் எங்கே வந்திருக்குது? அவருடைய சொந்த வீட்டுக்கு வந்திருக்குது. அவருடைய சொந்த வீட்டுக்கு வந்திருக்குது. அவருக்கு சொந்தம். தான் பிள்ளைய தான் கொல்ல மாட்டான், தன்னுடைய ஊசியை தன்னுடைய கண்ணுக்கு தான் ஊசி எடுத்து குத்திக்கிற மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி. அந்த மாதிரி இருந்தாலும் மகரத்திற்கு ஏழரை நடக்கும் பொழுது உங்களுடைய தசாபுத்தியை பார்த்து கொண்டு உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அப்போ என்னென்ன தொழில், எந்த தொழில கவனமாக இருக்க வேண்டும். அப்போ பூமி சம்பந்தப்பட்டவை, தார் சம்பந்தப்பட்டவை, லேபர் சம்பந்தப்பட்டவை, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்டவை, பொறியியல் சம்பந்தப்பட்டவை, நிலக்கரி சம்பந்தப்பட்டவை, பாருங்கள் நிலக்கரி கருப்பு சம்பந்தப்பட்டவை, எள்ளு விவசாயம் சம்பந்தப்பட்டவை, அதுக்கடுத்தது பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்டவை, பார்த்தீங்களா, பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்டவை. இதை விட மிக முக்கியமானது மரங்கள், ஃபாரஸ்ட், தேக்கு, கமுகு, வாழை, பலா, இதெல்லாம் மகரத்திற்கு. இதுதான் முக்கியம். இந்த தடவையில் உங்களுக்கு சனி வக்கரத்தில் மிக ஐயா என்ன உங்களுக்கு குறிப்பிட்ட நான் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன்னா, தொழில் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறேன்.
அப்போ நீங்கள் வேறு எந்த தொழிலை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம் அடியார்களுக்கு, நேயர் பெருமக்களுக்கு. ஆக இப்படிப்பட்ட எத்தனை தொழில் செய்ய, அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சு வந்தால் மகரத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் வக்கரத்திலிருந்து கண்டிப்பாக குறைத்து கொடுப்பார், உங்களுக்கு குறைச்சு கொடுப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு குறைச்சி கொடுக்கணும். ஏன் இன்னொரு பாயிண்ட் குறைச்சி கொடுக்கணும்னா, அதுக்கடுத்து மிக மிக முக்கியமான பாயிண்ட்டு அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய குரு பலம் அதிகம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் 5.5 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 6 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. 7.5ல் 6.5 வருஷத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுருக்கீங்க. 2024 இப்போ உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு? 9ஆம் பார்வையை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 5ல் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு குழந்தைய பார்க்குறார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு கர்ம பலனை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு தொழிலை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு ஆய கலைகளை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு அறிவை பார்க்குறார். இதை விட என்ன சிறப்பு? அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் ராசிலேருந்து 5ஆம் இடத்துக்குரிய சிறப்பை சொல்லியிருக்கிறேன். 5ஆம் இடத்துக்குரிய சிறப்பு என்ன? அறிவு. 5ஆம் இடத்துக்குரிய சிறப்பு என்ன? குழந்தை. 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணியம். 5ஆம் இடத்துக்கு எல்லாமே 5. அப்போ உங்கள் ராசி 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ பாக்கியத்தை பார்க்குறாரு. அப்போ பாக்கியத்தை பார்க்கும்போது தகப்பனார் வெளியே சொத்துக்கள். ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்க, வரவே இல்லை. வாய்தா வாய்தா போட்டு தவிச்சிட்டாங்க. நாங்களும் வழக்கார்த்த ஈஸ்வரர் போய் பார்த்துட்டோம், கால பைரவரையும் பார்த்துட்டோம், இன்னும் வரல சுவாமி. அப்புறம் ஒரு ஃபோன் வருது, புதுச்சேரியிலேருந்து தனலட்சுமி பேசுகிறேன், புதுச்சேரியிலேருந்து பாக்கியலட்சுமி பேசுகிறேன். சுவாமிஜி நீங்கள் சொன்னது மாதிரி 16 திங்கக்கிழமை போனோம், எங்களுக்கு இப்போ மகர ராசி வெற்றியை கொடுத்துருச்சு. எது எங்களுக்கு தெரிஞ்ச வழக்கில் கொஞ்சம் ஜெயிச்சு வந்துட்டோம். பார்த்தீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? என்ன வந்தாலும் அந்த நேரம் நாள் செய்யாதை நல்லவன் செய்ய மாட்டான், நாள் செய்யாத நல்லவன் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன? நிச்சயமாக பிரார்த்தனை தான் வெற்றியை கொடுக்கும். பிரார்த்தனை தான் உங்களுக்கு செயலில் முன்னிலைப்படுத்தி கொடுக்கும். அப்போ மகராசி நேயர்களுக்கு சனி வக்கரத்தில் கொஞ்சம் மைனஸ் இருந்தாலும் அதை காம்பன்சேஷன் பண்ணுறது யார்? குரு 9ஆம் பார்வையை பார்க்குறார். குரு 9ஆம் பார்வையை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். குரு 9ஆம் பார்வையை பார்க்கும்போது மேற்கண்ட சொன்ன எல்லா செயல்களையும் வெற்றியை கொடுக்கும், நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அப்போ வழிபாடு ஒரு முறையாவது கேரளத்தில் உள்ள குருவாயூரப்பன் வழிபாடு, கேரளத்தில் குருவாயூரப்பன் வழிபாடு கண்டிப்பாக ஒரு முறை பண்ணுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கேரளா சம்மந்தப்பட்ட ஏரியா போகும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி திருத்தலங்கள் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்தது திருக்கொள்ளிக்காடு. சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு பாதசனி நடக்குது. அப்போ கண்டிப்பாக பாதசனி நடக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் திருத்துறைப்பூண்டிக்கு போகிற வழியில் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. தேனி குச்சினர் போங்க. இந்த மாதிரி சனீஸ்வரர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு அந்த தாக்கத்தை குறைப்பதற்கு வன்னி விநாயகர் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் தொடர்ந்து மகரம், கும்பம், மீனம் இந்த மூணுமே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வன்னி இலையில் சனீஸ்வரனுக்கு ரொம்ப விருப்பமான வன்னி இலை, பிரம்மனுக்கு உகந்த இலை, விநாயகருக்கும் உகந்தவை வன்னி இலை. இந்த வன்னி இலையில் மாலையாக கட்டி பிள்ளையாருக்கு போடுங்க. வன்னி இலையை மாலையாக கட்டி சனீஸ்வரனுக்கு போடுங்க. அது ஏழரை சனீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமத்து சனி இருந்தாலும் அந்த தாக்கத்தை குறைக்கும், அந்த தாக்கத்தை எடுக்கும், 90% எடுக்கும். அந்த வன்னி இலைக்கு அவ்வளவு மதிப்பு உண்டு. கருங்குவளை மலரில் சனீஸ்வரன் போடணும். கருங்குவளை மலர், கருங்குவளை மலரை போடுங்க. சங்குப்பூன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் கூட நீங்கள் கட்டி போடலாம். அப்படிலாம் கட்டி போட்டு வழிபாடு பண்ணும்போது மகர ராசி நேயர்களுக்கு இந்த வக்கரம் வந்து மத்தியமம், கொஞ்சம் மத்தியமம், கொஞ்சம் மத்தியமம் தான், மிக கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு அதை காம்பன்சேஷன் பண்ணிடுறாரு என்பது மிக அபிரிதமான உண்மை. நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.